Vinoth sir வந்து ரொம்ப சீப்பா டெய்லி நைட்டு நல்லா தூங்குறப்பலாம் தூங்க விட மாட்டேங்கிறார் அப்படி சார். இது ஒரு ரொம்ப ஒரு பேட் மேனரிசமா இருக்கு சார்.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 3 ரிலீஸ் ஆயிடுச்சு. கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் இருக்க பஞ்சாயத்தை தான் வந்து இங்க அட்ரஸ் பண்றாங்க. நம்ம Diwagar என்ன சொல்றாருன்னா, சார் இவர்கிட்ட வந்து ஒரு பேட் பிஹேவியர் இருக்கு சார், என்னை வந்து நைட்லாம் தூங்கவே விட மாட்டேங்கிறாங்க சார், டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க சார். அது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வந்து சண்டை போடுற மாதிரியே வராரு சார், என்ன வச்சு இவர் ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறார் சார் அப்படின்றாரு. அது எதனால அவர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் வந்து நம்ம விஜய் சொல்லியிருப்பாப்ல, Diwagar மற்றும் கானா வினோத்தோட காம்போ வந்து வெளியே வந்து ரொம்ப ரீச் ஆயிடுச்சு, மில்லியன் வியூஸ் போயிடுச்சு இன்ஸ்டாகிராம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்களுக்கு ஒரு இது சொல்லியிருப்பாரு, இன்ட்டு குடுத்திருப்பாப்ல. அதை வந்து நம்ம திவாகரால பொறுத்துக்க முடியல, இவன் நம்மளை வச்சு கண்டென்ட் கிரியேட் பண்றானே அப்படின்ற மாதிரி அவர் வந்து நினைச்சிட்டு தான் இங்க பேசினதை பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் கானா வினோத்தும் திவாகரும் பேசிக்கிறது பழகினதெல்லாம் வந்து பாக்கிறதுக்கு ஃபன்னா இருந்தது, காமெடியா இருந்தது, ஜாலியா இருந்தது. பட் ஆனா இப்போ அவங்க பண்றதெல்லாம் வந்து ஆர்டிபிஷியலா இருக்கு. அதாவது கானா வினோத் வந்து திவாகரும் நீங்க ரெண்டு பேரும் வந்து பேரானது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொன்னதுல இருந்து Diwagar கிட்ட போயிட்டு வேணுமுன்ட்டே நம்ம கானா வினோத் போயிட்டு சண்டை போடுறது, அவர் வந்து கலாய்க்கிறது, இப்படியே பண்ணிட்டே இருக்கிறதுல வந்து ஆர்டிபிஷியலா இருக்கு, பாக்கிறதுக்கு நேச்சுரலா இல்ல. அதான் வந்து இங்க பார்க்க முடியுது. அதனாலதான் வந்து Diwagar வந்து இந்த மாதிரி என்ன வச்சா ஒரு ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறார் சார் அப்படின்னு சொன்னாப்ல. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சொன்ன அட்ரஸ் பண்ணாரு, Diwagar எல்லாத்தையும் வந்து டேக் it ஈஸியா எடுத்துக்கிறதுனால, ஜாலியா எடுத்துக்கிறதுனால நீங்க வந்து அவர்கிட்ட போயிட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்க முடியாது, இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்ல. அதாவது நான் ஒரு விஷயம் சொல்றேன் விஜய் அவர்களே, Diwagar பண்ற தப்ப நீங்க எங்க மென்ஷன் பண்ணவே மாட்டீங்க. கானா வினோத் மேல தப்பு இருக்கு, ஓகே, அவர் தூங்க விட மாட்டேங்கிறாரு, டிஸ்டர்ப் பண்றாரு, இதெல்லாம் ஓகே. பட் ஆனா Diwagar மேலயும் தப்பு இருக்கு, அதையும் அட்ரஸ் பண்ணுங்க. ஏன் Diwagar மட்டும் வந்து சாஃப்டா வந்து தட்டி விட்டு போறீங்க? அது எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா Diwagar அந்த வீட்டுல நிறைய வாட்டி கானா வினோத்தை வந்து வாடா போடான்னு சொல்றது, அதுக்கப்புறம் எச்ச சோறுன்னு சொல்றது, அந்த கடாய கிளீன் பண்ணி நக்கு அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் என்ன மாதிரியான வேர்ட்ஸ்? இதெல்லாம் ஏன் நீங்க அங்க மென்ஷன் பண்ணல? Diwagar மட்டும் அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்கன்னு சொல்றீங்க, Diwagar கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க, அவர் ஜாலியா இருக்கிறதுனால சொல்றீங்க. அதே மாதிரி கானா வினோத் கிட்ட இவர் போயிட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாரு, அதையும் மென்ஷன் பண்ணிருக்கணும்ல. என்ன விஜேஎஸ் அவர்களே, இது வந்து வினோத்துக்கும் சரி திவாகருக்கும் சரி ரெண்டு பேருக்குமே நீங்க வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரி விட்டுருந்தீங்கன்னா அது ஓகே. அப்போ இப்போ வந்து நீங்க திவாகரை மட்டும் மேல வச்சுட்டு கானா வினோத்தை கீழே வைக்கிற மாதிரி தானே இருக்கு பார்க்கும்போது. அதனால இது வந்து ஒரு அவ்வளவு பெரிய இஷ்யூலாம் இல்ல. பட் ஆனா இங்க Diwagar அதை அட்ரஸ் பண்ணுவாரு. அவர் தான் ஏதோ பெரிய வந்து என்னது இந்த விஜய், ரஜினி, கமல் இவங்களெல்லாம் மாதிரி நானும் ஒரு பெரிய ஆக்டர் அப்படின்னு நினைச்சுட்டு இன்னமும் உள்ள இருக்காரு. ஆனா அவர் அப்படிலாம் கிடையாது. அவர் சரியான ஒரு காமெடி, காமெடியில வந்து அவர் ஆக்ட் பண்ணாரா நல்லா வரலாம், வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பொறுத்திருந்து பாப்போம் மக்களே. இவங்க வந்து உள்ள இருக்க பெரிய பெரிய சண்டையெல்லாம் மறைக்கிறதுக்காக இந்த சின்ன சின்ன விஷயத்தை எடுத்து பேசுறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, எனிவே மக்களே, இதுதான் வந்து ப்ரோமோ. Diwagar மற்றும் வினோத் இவங்க ரெண்டு பேர் மேலுமே தப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. அதாவது ரெண்டு பேருமே ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி கலாச்சிக்கிறாங்க, மாத்தி மாத்தி திட்டிக்கிறாங்க. ஆனா விஜேஎஸ் வந்து Diwagar மட்டும் தூக்கி வச்சுட்டு வினோத்தை வந்து கீழே வச்சு பேசுறது எனக்கு அந்த அளவுக்கு சரியா படல. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுட்டு. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.